Namma Bhoomi namma samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நம்ம சேனலுக்கு முதன்முறையாக வரவங்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இந்த தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த வீட்டில் விளக்கு ஏற்றுறப்ப எத்தனை விளக்கு ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி முன்னர் சொல்லியிருப்போம். முடிஞ்ச அளவுக்கு இரட்டை விளக்குகளாக ஏற்றுங்க, ஒற்றை விளக்காக ஏற்ற வேணாம். மூணு நாலு அப்படின்னு எத்தனை எண்ணிக்கையில் இருந்தாலும் சரி, அதில் வந்து ஒன்று kamatchi amman vilakku, ஒன்று agal vilakku, kuththu vilakku ஏற்றுறோம். எப்படி வேணாலும் ஏற்றலாம். எந்த அளவுக்கு வீடு பிரகாசமாக இருக்கோ அந்த அளவுக்கு வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ இந்த துணை விளக்கு அப்படிங்கிறத எதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னு கொஞ்சம் கவனமாக பார்த்தோன்னா தெரியும். பிரதான விளக்கு அப்படின்னு பூஜை அறையில் ஒன்று ஏற்றுவோம். இப்போ ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா பிரதான விளக்கு ஒன்று இருக்கும். அந்த விளக்குலேருந்து மற்றவர்கள் விளக்கேற்ற மாட்டாங்க. அதே போல் அந்த அப்படியே கற்பூரத்தை அதில் பொருத்துறது, பத்தி பொருத்துறது, இந்த மாதிரி எந்த விஷயமும் செய்ய மாட்டாங்க. காரணம், அந்த விளக்கு ஏற்றும் போதே அந்த தேவதையை அதில் ஆவாகனம் செய்து ஏற்றுவார்கள். அந்த விளக்கை நீங்கள் வழிபட்டாலே போதுமானது. இன்னும் சொல்லப்போனால் வீட்டில் நம்ம பிரதான விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னாலும் அதுவே பொருந்தும். ஆலயத்தில் எப்படி பிரதான விளக்கோ அதே போல் அதுவும் பொருந்தும். அப்போ அந்த பிரதான விளக்கை ஏற்றிய பின்பு அதை தூண்டுவதோ, அந்த நுனியை தட்டுவதோ, வெறும் கையில் தள்ளுவதோ இந்த மாதிரி எதையுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே அம்பிகை ஆவாகனம் ஆகிவிட்டார்கள், அல்லது நீங்கள் வணங்குகின்ற இறைவன் அதில் ஆவாகனம் ஆகிவிட்டார் அப்படின்ட்டு குறிப்பிடப்படும். அதனால தான் துணை விளக்கு ஏற்றிக்கொள்ளுங்கள் அப்படிம்பாங்க. ஏன்னா சில பேர்த்துக்கு பழக்கம், வேறு வழியே இல்லை, அந்த டக்குன்னு கை வந்து விளக்குக்கு தான் போகுது, பத்தி அதில் தான் பொருத்த முடியுது, அல்லது இன்னொரு விளக்கை பற்ற வைக்கணும்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த பிரதான விளக்கை வந்துட்டு தொந்தரவு செய்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த துணை விளக்கை ஏற்றிக்கொள்ளுங்கள் அப்படிங்க. துணை விளக்கு அகல் விளக்காக இருக்கலாம், இல்லை நீங்கள் சின்னதாக பித்தளையில் ஒரு விளக்கு வச்சிருக்கலாம், இந்த மாதிரி எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் பிரதான விளக்கு ஒன்று, அந்த விளக்கை ஏற்றிவிட்டால் அதை தொந்தரவு செய்யக்கூடாது. அந்த திரியை தூண்டுவதற்கு கூட தூண்டி வந்து தனியாக வைத்திருப்பார்களே தவிர கையில் தள்ளக்கூடாது. அதே போல் அது நுனியை தட்டக்கூடாது. இந்த மாதிரி சில விஷயங்கள் இருப்பதன் காரணமாகத்தான் துணை விளக்கு ஏற்றுங்கள் அப்படின்னு சொல்கிறது. இப்போ மூணு நாலு விளக்கு ஏற்றுறோம், அதில் ஒன்று பிரதான விளக்கு. இல்லை நீங்கள் எல்லாத்தையுமே பிரதான விளக்காக கூட நினச்சிக்கலாம், ஆனால் அதை தொந்தரவு செய்யக்கூடாது அந்த விளக்கை. ரொம்ப முக்கியமான விஷயம், வீட்டில் பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்னா விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது அவர்கள் செய்ய வேண்டிய முதன்மையான விஷயம். இப்போ ஆண்கள் வழிபட போகிறோம் அப்படின்னா நம்ம விளக்கு ஏற்றுறோம் அப்படிங்கும்போது அதில் முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது வீட்டில் பெண்கள் இருந்தால் அவங்க தான் ஏற்றணும் அப்படிங்கிறது ஐதீகம். மகாலட்சுமி கையால் அந்த விளக்கு ஏற்றுறது அப்படிங்கிறது.
இல்லை வீட்டில் பெண்கள் இல்லை, இப்போ ஆண்கள் ஏற்றுறாங்க அப்படிங்கும்போது வேறு வழியே இல்லை அப்படிங்கும்போது ஏற்றலாம். ஆனால் அவங்க தான் குளிர்விக்கணும், ஆண்கள் தான் குளிர்விக்க வேண்டும். அதே போல் ஆண்களுக்கென்று சிறிய சில விதிமுறைகள் இருக்கிறது அந்த விளக்கேற்றுவதிலுமே கூட. இப்போ விளக்கு ஏற்றுறாங்க அப்படின்னா ஒரு பூவை அந்த இடத்துல சமர்ப்பணம் செய்து அதற்கப்புறம் விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான விஷயம் ஆண்கள் செய்ய வேண்டியது. அதுவும் பெண்களுமே அதையே செய்யலாம். இன்னும் சொல்ல போனால் அந்த விளக்கு ஏற்றுவதற்கு முன் அந்த விளக்குக்கு முன்னாடி கொஞ்சமாக அரிசி அல்லது சில பேர் நாணயங்கள் வைப்பாங்க, சில பேர் பூ வைப்பாங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா விளக்கு ஏற்றுறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இது ஐந்து விளக்கு ஏற்றுறோம், அஞ்சுக்கும் செய்யணுமா? செய்யலாம், தவறில்லை. சில பேர் நாணயங்களை வைக்கிறாங்க அப்படின்னா அடுத்த அதை எடுத்து அடுத்த நாள் வந்து உண்டியலில் போட்டு வச்சு தெய்வ காரியங்களுக்கு பயன்படுத்துவார்கள். அரிசி போடுறீங்க அப்படின்னா அதெல்லாம் எடுத்து வச்சு அடுத்து வந்து நீங்கள் சாப்பாடு செய்யும் போது அதை பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை கடைப்பிடிக்கிறது நல்லது. அப்போ பூஜை அறையிலையோ வீட்லேயோ நீங்கள் விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா பிரதான விளக்கு ஒன்று, துணை விளக்கு ஒன்றுன்னு ரெண்டு ஏற்றலாம். இல்லை நான் மூணு நாலு அஞ்சுன்னு ஏற்றுறேன், குத்து விளக்கு அஞ்சு முகம் ஏற்றுறேன், தாராளமாக ஏற்றலாம், தாராளமாக ஏற்றலாம், எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் பிரதான விளக்கை, அம்பிகை ஆவாகனமான விளக்கை தொந்தரவு மட்டும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் திரும்ப இதை சொல்லிக்க வேண்டியது இருக்கிறது. நண்பர்களே, மறக்காமல் கடைபிடித்து வாருங்கள். அதில் ரொம்ப முக்கியமான விஷயம், சொன்னாலும் இந்த இதில் ஏற்றுக்கிற மனநிலையிலும் யாரும் இல்லை. இந்த விளக்குக்கு திரி போடுறோம் இல்லைங்களா, அந்த திரி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். தினமும் புதுசாக மாற்றணும் அப்படின்னு சொல்லப்படும். சொன்னால் அப்புறம் அந்த அளவுக்கு நாங்கள் வசதியானவங்களா அப்படி இப்படின்னு எதிர்மறையாக யோசிக்கக்கூடாது. ஒரு நாள் அந்த நேரத்துக்கு எரியிற மாதிரியான திரியை போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. அது பயன்படுத்தினதுவே திருப்பி பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது நிதர்சனமாக காணக்கூடிய உண்மையும் கூட. இப்போ ஒரு விளக்கு ஏற்றுறோம், அந்த விளக்கை குளிர் வச்சுட்டோன்னா அந்த திரியை எடுத்து தனியாக வச்சுக்கணும், புது திரி தான் போட்டு ஏற்றணும். முடிஞ்சால் வந்து விளக்கை அடிக்கடி சுத்தப்படுத்திடணும், அதில் கீழே அந்த கசடுகள் தங்க விடக்கூடாது. குத்து விளக்காக இருந்தாலும் அப்படித்தான், எந் எல்லா பகுதியுமே சுத்தமாக இருக்கணும். குத்து விளக்கை வந்து அம்பிகையோட வடிவமாகவே சொல்லுவாங்க. அதே போல் தான் விளக்கும். கஜலட்சுமி விளக்குனா கஜலட்சுமி அம்மா அங்கே இருக்காங்க. அப்போ சுத்தமான இடத்துல தான் லக்ஷ்மி வாசம் செய்வாங்க. அப்படின்னா விளக்கில் அசுத்தங்கள் படியுது அப்படின்னா எப்படி அங்கே எப்படி லக்ஷ்மி வாசம் செய்வாங்க இல்லையா? அப்போ விளக்கு சுத்தமாக இருக்கணும். சில பேர் அந்த திரி முழுமையாக எரிந்து கறி பிடித்திருக்கும், அதெல்லாம் சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா விளக்கு ஏற்ற வேண்டும். விளக்கு ஏற்றிட்டிங்கன்னா சுற்றி இருக்கக்கூடிய துர்தேவதைகள் எல்லாம் ஓடிடும். அந்த வெளிச்சம் பரவ பரவ துர்தேவதைகள் அப்படிங்கிறது கிட்ட அண்டவே அண்டாது. இப்போ வீடான வீட்டில் தினசரி விளக்கேற்றணும். இது இப்போ எல்லாரும் பழகிக்கிட்டாங்க. முன்னதான் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை, இப்போ எல்லார் வீட்லேயும் வந்துட்டு மறக்காமல் இந்த விளக்கேற்றுகின்ற பழக்கமானது இருக்கிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இருந்தாலும் முறையாக அது என்ன செய்ய வேண்டுமோ செய்து ஏற்ற வேண்டும். சில பேர் அணையா விளக்கு ஏற்றுவாங்க.
அது ரொம்ப சிறப்பு. அது முறையாக செய்யக்கூடியவங்கள் செய்து வருகிறார்கள். சில பேர் இல்லைன்னா காலையில் ஏற்றிட்டு அப்புறம் குளிர் வச்சுட்டு மாலை நேரத்தில் திருப்பி ஏற்றி குளிர் வச்சுப்பாங்க. சின்ன சின்ன திரியாக சரி செய்து வைத்து கொள்ளுங்கள், போதுமானது. அப்போதைக்கு எரியணும், அதுக்கப்புறம் திருப்பி எடுத்துகிட்டு புது திரி போட்டு ஏற்றுகின்ற பழக்கத்தை வைத்து கொண்டால் நன்மை நன்மையை தரக்கூடிய வகையிலே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. நான் வெள்ளி விளக்கு ஏற்றுறேன், பித்தளையில் விளக்கு வச்சுருக்கேன், இன்னும் சொல்லப்போனால் மண் விளக்கு தான் வீட்டில் இருக்குது. ரொம்ப தேவை அப்படிங்கிறது விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது தானே தவிர அது எந்த வகையான விளக்கை ஏற்றுகிறோம் அப்படிங்கிறதுல இல்லை. இறைவனை பொறுத்தளவு அதை ஒரு சந்தோஷமான மனநிலையில், ஏனோ தானோன்னெலாம் ஏற்றக்கூடாது. சந்தோஷமான நன மனநிலையில் அம்பிகையை நினைத்து கொண்டு, ஐயனை நினைத்து கொண்டு அந்த விளக்கை ஏற்றும் பொழுது அதற்கான பலனே வேறு விதமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இயற்கையில் அங்கே ஊற்றக்கூடிய நெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், அதில் பயன்படுத்தக்கூடிய திரி, தாமரை தண்டு திரியாக இருக்கலாம், வாழைத்தண்டு திரியாக இருக்கலாம், பஞ்சு திரியாக இருக்கலாம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காரணத்திற்காக அங்கே ஏற்றப்படுவது. அப்போ அது எல்லாம் முழுமையாக தெரிந்து பலனின் அடிப்படையிலே நம்ம ஏற்றும் பொழுது கண்டிப்பாக அந்த விளக்கேற்றுவதின் முழு பலனையும் நீங்கள் அனுபவிக்க முடியும்னா அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இந்த கலந்த எண்ணெய் இப்போ நிறைய வருது, தயவு செய்து கோச்சிக்காதீங்க. அது நீங்கள் எண்ணெய் விற்பனையாளராக இருந்தாலும் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு சுத்தமான செக்கு எண்ணெய், நல்லெண்ணெய் வாங்கி ஏற்றுங்க. அதே போல் விளக்கெண்ணெய், அதுவும் சுத்தமான எண்ணெய், நெய், இந்த இதெல்லாம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளாம் ஆடை எடுத்து வச்சு பண்ணலாம். இல்லைன்னா டீ கடையில் கேட்டால் அவங்க அந்த ஆடை எடுத்து அடித்து தருவாங்க. அந்த மாதிரி நம்மளாக செய்கிற நெய்யாக இருந்ததுன்னா இன்னும் சிறப்பு. ஏன்னா எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் கலந்துடுறாங்க இல்லையா, அதுலேயும் அந்த கூட்டு எண்ணெய் அப்படிங்கிறது நம்மளாக வாங்கி கூட்டி தேவைப்படுறப்ப ஏற்றிக்கணும். இந்த பஞ்சக்கூட்டு எண்ணெய் அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் தோஷத்துக்காக, சில தோஷத்துக்காக ஏற்றுவது. அதெல்லாம் நம்மளுக்கு இல்லைன்னா வீட்டில் ஏற்றக்கூடாது. சுத்தமான நல்லெண்ணெயில் ஏற்றலாம், நெய்யில் ஏற்றலாம், விளக்கெண்ணெயில் ஏற்றலாமே தவிர இந்த கூட்டு எண்ணெய்களை வீட்டில் ஏற்றுவதை தவிர்த்து கொள்ளணும். யாராச்சும் பரிந்துரை செய்தால் உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அதுலேருந்து நீங்கள் மீண்டு வரணும்னா இதை ஏற்றுங்கன்னு சொன்னால் ஏற்றலாம். இல்லாமல் நம்ம முயற்சித்து பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க.
பிரம்ம முகூர்த்த விளக்கு, இந்த வார்த்தையை கேட்டதுமே நம்ம வாழ்க்கையில் என்னைக்காச்சும் அதை ஏற்றி ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் இருப்பவர்களும் இருப்பார்கள். நம்ம தான் ஏற்றணுமே, ஒரு பலனுமே கிடைக்கலையே அப்படிங்கிறவங்களும் இருக்கத்தான் செய்வார்கள். சரி, இனிமேலாச்சும் எந்திரிச்சு ஏற்றி பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணமுடையவர்களும் இருப்பார்கள். இதில் நம்ம எந்த ரகம் அப்படிங்கிறது தெரியலை. பிரம்ம முகூர்த்த விளக்கு அவசியம் ஏற்றியாக வேண்டுமா? அவசியம் ஏற்ற வேண்டுமெல்லாம் இல்லை. இயல்பாக காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டில் விளக்கு ஏற்றினாலே போதுமானது தான். ஆனால் ஒரு சில மாற்றங்களை வாழ்க்கையிலே காண வேண்டும் அப்படின்னு நினைக்கும் பொழுது தனது துன்பம், அதாவது வாழ்க்கையில் துன்பம் இல்லாத மனிதனே இல்லை. யாரை கேட்டாலுமே சொல்கிறோம் இல்லையா, நான் பட்ட கஷ்டம் என் எதிரிக்கு கூட வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் எந்த நபரிடம் போய் கேட்டாலும் இந்த வார்த்தையை பயன்படுத்துவார்கள். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான அந்த சோதனை துன்பம் எல்லாம் வந்து கொண்டே தான் இருக்கிறது. அதிலிருந்து நாம் கொஞ்சம் விலகி நிறுத்தல் வேண்டும். அந்த துன்பம் நம்மை பாதிக்காமல் இருக்க வேண்டும். நமது பொருளாதார சூழ்நிலை கொஞ்சம் உயர வேண்டும், அல்லது நம்ம அடுத்த படிநிலைக்கு செல்ல வேண்டும். இப்படிப்பட்ட எண்ணம் உடையவர்கள் இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு அப்படிங்கிறத ஏற்றுவாங்க. பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுவதற்கு உகந்த காலமாக கருதப்படுவது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு மூணு மணியிலிருந்து அஞ்சரை வரலும் ஏற்றலாம். ஏற்கனவே நம்ம ஒரு பதிவில் அந்த நேரத்தை பற்றி சொல்லியிருப்போம். நம்மளால் நாலரை மணிக்கு எந்திரிக்க முடியும், அஞ்சு மணிக்கு எந்திரிக்க முடியும் இல்லையா? எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு விளக்கு ஏற்றணும். ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. குளிச்சுட்டு விளக்கு ஏற்றணும். இல்லை எனக்கு ரொம்ப வயதாக இருக்குது, நோய்வாய்ப்பட்டிருக்கேன் அப்படின்னா குறைந்தபட்சம் நம்ம கை காலாவது கழுவிட்டு உடலை சுத்தப்படுத்தி கொண்டு அந்த விளக்கு ஏற்றுவது தான் உத்தமம். இதை முதல்ல தெரிந்து கொள்ளுங்கள். காலையில் ஏற்றக்கூடிய அந்த விளக்கு அப்படிங்கிறது தாமரை தண்டு திரி இருந்ததுன்னா போட்டு ஏற்றுங்க, ரொம்ப அற்புதம். நெய் ஊற்றி ஏற்ற முடியும்னா ஏற்றுங்க, இன்னும் சிறப்பு. இப்போ இதெல்லாம் இல்லை, இயல்பாக நீங்கள் பருத்தி நூல் திரி போட்டு அதே நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றலாம், தவறு இல்லை. இந்த தீபம் ஏற்றும் எண்ணெய்ன்னு இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வேண்டாம். இந்த காலத்தில் நீங்கள் அந்த ஆற்றலை உணர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நம்ம சொல்கிறோம். விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், நெய் தீபம், இழுப்ப எண்ணெய், இந்த மாதிரி இருக்கக்கூடிய எண்ணெய்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். சரி, காலையில் எந்திரிச்சோம், போய் வாசல் தெளித்து கூட்டி கோலம் போட்டு வந்து தான் வீட்டில் விளக்கு ஏற்றணும். இல்லை ரொம்ப பிரச்சனையான பகுதியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வீட்டுக்குள்ளே பூஜை அறையை மட்டும் அப்படியே தொடச்சிட்டு ஒரு கோலம் போட்டு அங்கே விளக்கேற்றலாம். விளக்கேற்றும் போது ஒன்றுக்கும் மேற்பட்ட விளக்குகளை ஏற்றுங்கள், ரொம்ப முக்கியம் அதுதான். kamatchi vilakku ஒன்று, agal vilakku ஒன்று, இந்த மாதிரி ஐந்து விளக்குகளை ஏற்றலாம். இல்லை ஐந்து விளக்கு ஏற்றுவதற்கு பதிலாக குத்து விளக்கு ஐந்து முகங்களையும் ஏற்றலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ உடல்நிலை சரியில்லை அப்படிங்கும்போது நம்ம குளிக்காமல் கை கால் அலம்பிட்டு ஏற்றுறோம். இப்போ வீட்டில் இருக்கவங்க அப்படின்னு வரும்போது அவர்கள் எழுந்திருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நீங்கள் பூஜை செய்கிறீர்கள் என்றால் நீங்கள் செய்யலாம். இப்போ பெண்கள் விளக்கு ஏற்றுகிறார்கள் அப்படின்னா அந்த மாத விளக்கு காலத்தில் என்ன செய்கிறது அப்படின்னா, வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் பெரியவர்கள் அந்த குறிப்பிட்ட காலத்தில் மட்டும் அவர்கள் ஏற்றலாம். ஏன்னா சில பேர் அந்த நாற்பத்தி எட்டு நாள் ஏற்றணும் அல்லது ஒரு குறிப்பிட்ட காலம் வரையிலும் ஏற்றலாம் அப்படின்லாம் இருப்பாங்க. அடியனை பொறுத்தளவு அதை தினமும் ஏற்றுவது சிறப்பு. நாள் கணக்கெல்லாம் வச்செல்லாம் ஏற்றாதீங்க. ஏன்னா நம்ம மூணு மணிக்கு எந்திரிக்கிறதுனா தான் பிரச்சனை. ஒரு ஐந்து மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு அஞ்சரைக்குள்ளே விளக்கு ஏற்றுறோம் அப்படிங்கிறது பெரிய பிரச்சனையாக இருக்காது. ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து நமது வேலைகளை பார்க்க ஆரம்பித்து விடுவோம். அப்போ அதை தினமும் ஏற்றுவது உசித்தமான விஷயம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. மாதவிலக்கு காலத்தில் ஒரு ஐந்து நாளைக்கு அப்புறமா வந்துட்டு வீட்டெல்லாம் தொடச்சிட்டு திருப்பியும் வந்துட்டு ஏற்றுவாங்க. அது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும்.
இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டியதுன்னா, போனோம் விளக்கேற்றணும் சாமி கும்பிட்டோம்லாம் இருக்கக்கூடாது. இந்த காலத்தில் அது பிரயோஜனமே இல்லை. இந்த பிரம்ம முகூர்த்த காலத்தில் எந்திரிச்சு நீங்கள் விளக்கேற்றுறீங்கன்னா இறைவனுடைய பாடல்களை பாடுங்கள், மனதார பாடுங்கள், அவருடைய நாம ஜபம் பண்ணுங்கள். அந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு அமைதி இருக்கும். விடிஞ்சிருச்சு அப்படின்னா நிறைய சப்தங்கள் ஒலிகள் இதெல்லாம் எழும்புவதன் காரணமாக நம்மால் மனதை ஒருநிலைப்படுத்த முடியாது. அந்த நேரத்தில் நீங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி விளக்கேற்றும் பொழுது, பாடல்களை பாடும்போது, ஜபம் செய்யும் பொழுது நீங்கள் உங்களுக்கு வேண்டுவனவற்றை இறைவனிடம் கேட்கலாம். அதுதான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம். நமக்கு என்ன வேண்டுதலோ அதை ஒரு மனதுடன் கேட்க வேண்டும். எனக்கு இது வேண்டும், இது நடக்கும், நீ நடத்தி கொடுக்க போகின்றாய் அப்படிங்கிறத உறுதியான மனப்பான்மையுடன் இறைவனிடம் கேட்க வேண்டும். அதுதான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி கேட்கும் பொழுது கண்டிப்பாக நடக்கும். இப்போ வீட்டில் பெண்களே இல்லை, சில வீட்டில் பெண்களே இல்லை, நாங்கள் ஆண்கள் தான் இருக்கோம், நாங்கள் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றலாமா? தாராளமாக ஏற்றுங்க, தாராளமாக ஏற்றலாம், தவறே கிடையாது. அதே போல் ஒரு சில இடங்களில் வந்துட்டு கணவனை இழந்தவர்கள் இருப்பார்கள். நாங்கள்லாம் அந்த விளக்கே இந்த விளக்கு ஏற்றுவதற்கு காரண காரியங்கள் இன்னார் ஏற்ற வேண்டும் இன்னார் ஏற்றக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, தாராளமாக எல்லோருமே ஏற்றலாம். விளக்கு ஏற்றுவதற்கு முன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், வாசனையான பூக்கள் ஏதேனும் இருக்கிறது என்றால் அந்த பூஜை அறையில் அந்த விளக்கை சுற்றி வைத்து நீங்கள் அந்த விளக்கை ஏற்றுவது ரொம்ப உசித்தமான விஷயமாக இருக்கும். சில பேர் உப்பு விளக்கு ஏற்றலாமா, கோதுமை விளக்கு ஏற்றலாமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கேட்பார்கள். அது தாந்திரீக பரிகாரத்தில் நிறைய சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்துட்டு அப்படி ஏற்றலாமா இப்படி ஏற்றலாமா, நீங்கள் எப்படியுமே ஏற்ற வேண்டாம். அதை நீங்கள் தனியாக ஏற்றிங்க. பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றும் போது கீழே ஒரு தட்டு, அது பித்தளை தட்டாக இருந்தாலும் சரி அல்லது காப்பர் தட்டாக இருந்தால் இன்னும் விசேஷம், அதை வச்சு அதுக்கு மேலே நீங்கள் விளக்க வச்சு ஏற்றுறது ரொம்ப அற்புதமான பலன்களை உங்களுக்கு உண்டாக்கி தரும். பூஜை அறையாக இருந்தாலும் ஒரு சின்ன கோலத்தை போட்டுட்டு தான் நம்ம ஏற்றணும். இப்படி பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறோம் அப்படிங்கும்போது ஒரு நாள் ரெண்டு நாளைக்கெல்லாம் கணக்கு இல்லை, குறைஞ்சபட்சம் நாற்பத்தி எட்டு நாள். அந்த நாற்பத்தி எட்டு நாளில் வந்து நம்மளால் ஒரு நாலஞ்சு நாளைக்கு ஏற்ற முடியலன்னா வீட்டில் இருக்க பெரியவங்க அப்படியே ஏற்றி தொடரலாம், தப்பு இல்லை. இல்லை வீட்டில் சின்ன குழந்தைங்க தான் இருக்காங்க, அவங்க எந்திரிப்பாங்க ஒரு நாலு நாளைக்கு அப்படின்னா அவங்க ஏற்றலாம். இல்லை யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன், அந்த அஞ்சு நாள் விட்டுட்டோம், இப்போ இதை எப்படி கணக்கில் வச்சுக்கிறதுனா, நீங்கள் ஒரு இருபத்தாறு நாள் ஏற்றிருந்தீங்கன்னா அந்த அஞ்சு நாளுக்கு அப்புறம் நீங்கள் ஏற்றுறது இருபத்தி ஏழாவது நாள் தான். அப்போ அது அப்படியே தொடர்ச்சியாகத்தான் போகும். இதுக்காக திருப்பியும் ஆரம்பத்திலேருந்து ஆரம்பிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த விளக்கு ஏற்றும் போது மனது தெளிவாக இருக்க வேண்டும். மனதிலே குழப்பம் இருக்கக்கூடாது. நம்ம ஒரு வேண்டுதல் வைக்கும்போது இது நடக்குமோ நடக்காதோ என்ற குழப்பம் இருக்கக்கூடாது.
இது சாத்தியமா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம யோசிச்சுக்கிட்டு இறைவனிடம் அந்த விண்ணப்பத்தை வைக்கக்கூடாது. நடக்கும், நடக்க வேண்டும், இறைவன் அருளால் எனக்கு இது நடக்கப் போகிறது அப்படிங்கிற எண்ணத்தை மனதிலே வலுப்பெற செய்து கொண்டு நாம் இந்த விளக்கை ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும். எந்த விளக்கை ஏற்றலாம்? இப்போ நம்ம அஞ்சு விளக்கு ஏற்றுறதுக்கு பதிலாக ஒன்றுக்கு மேற்பட்ட விளக்குனா அகல் விளக்கு தான் இருக்குது, ரெண்டு விளக்கு ஏற்றலாமா? தாராளமாக ஏற்றலாம். எந்த திசையிலே ஏற்றலாம்? தெற்கு முகம் பார்த்து ஏற்றாமல் மற்ற எந்த திசை நோக்கி வேண்டுமானாலும் ஏற்றலாம். என்ன திரி போடலாம்? பஞ்சு திரி போடலாம், தாமரை பூ தண்டு திரி போடலாம், பன்னீரில் நனைத்த மஞ்சள் திரி போடலாம், சிவப்பு திரி போடலாம், எது வேணாலும் போடலாம். ஆனால் ரொம்ப முக்கியமான விஷயம், குறைஞ்சபட்சம் பஞ்சு திரியாவது பயன்படுத்தி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ இவ்வளவு விஷயங்களா பிரம்ம முகூர்த்தத்திலே விளக்கேற்றுவது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏற்றிட்டு தயவு செஞ்சு போய் தூங்க போயிடாதீங்க, ஒரு பலனுமே கிடைக்காது. ஒரு அஞ்சு அஞ்சரை போக்கில் ஏற்றுறீங்க அப்படின்னா ஏற்றிட்டு தினசரி வேலையை ஆரம்பித்து விடுங்கள். எல்லாருமே தூங்குறாங்க, நான் ஏற்றலாமா? ஏற்றலாம். அந்த விளக்குக்கு நேராக தலை வச்சு படுக்காமல் பார்த்துக்கணும். அது நம்ம மனதை உறுத்தும், வேறு எதுவும் இல்லை. கொஞ்சம் தள்ளி படுத்திருக்காங்க அப்படின்னா ஒரே அறைகளில் இருக்கும்போது விளக்கேற்றுவதனால் ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை ஞாபகத்தில் கொண்டு இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு அப்படிங்கிறத ஏற்றும் போது கண்டிப்பாக அது உங்களுக்கு பலனளிக்கக்கூடிய வகையிலே இருக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.